T N P S C aspirants கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரொம்ப கஷ்டமா கேட்கிற கொஸ்டின்ஸ்க்குலாம் நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ணிடுவோம். ஆனா ரொம்ப சிம்பிளா இருக்க கொஸ்டின்ஸ்க்குலாம் அசால்ட்டா மிஸ்டேக் பண்ணிடுவோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. முத பேச்சு வழக்கு, எழுத்து வழக்குன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சாதாரணமா பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பேச்சு வழக்கு. அந்த வார்த்தைகளையே எழுதும் பொழுது முறைப்படி எழுதுவோம். நமக்கே தெரியாம பேசும் பொழுது ஒரு வார்த்தையையும் அதை எழுதும் பொழுது முறைப்படியும் எழுதிட்டு வருவோம். வேற என்னெல்லாம் அந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கோர்வை, கோர்வையா பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை எழுதும் பொழுது கோவை அப்படின்னு தான் எழுதணும். அடுத்து சேலை வாங்கியாச்சா அப்படின்னு கேட்போம். ஆனா அந்த சேலைய எழுதும் பொழுது சீலை அப்படின்னு தான் எழுதுவோம். அடுத்து நீ எவ்வளவு சிறுவாடு சேர்த்து வச்சிருக்க அப்படின்னு கேட்போம்ல, அந்த வார்த்தைய எழுதும் பொழுது சிறுபாறு அப்படின்னு தான் எழுதணும். அடுத்து நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிளம்பு அப்படிங்கிற வார்த்தைய எழுதும் பொழுது புறப்படு அப்படின்னு தான் எழுதணும். அடுத்து நம்ம பேசும் பொழுது நாட்கள் அப்படின்னு தான் பேசுவோம். ஆனா அதை எழுதும் பொழுது நாள்கள் அப்படின்னு தான் எழுதுவோம். அடுத்து உன் மனதுல என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மனதில் அப்படிங்கிற வார்த்தைய எழுதும் பொழுது மனத்தில் அப்படின்னு தான் எழுதுவோம். இந்த மாதிரியான இம்பார்ட்டன்டான டாபிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு MAYILIRAGU ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.